இனிய வணக்கம். மகிழ்ச்சி பெருகட்டும். நூல்காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. தோழர்களே, இன்னைக்கு நாம் ஒரு புதுமையினாலும் புதுமையை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது உலக புகழ் பெற்ற ஒரு கவிஞருடைய கவிதையை தான் நான் இன்னைக்கு தொகுத்து சொல்ல போறேன். அந்த கவிஞர் அந்த கவிதைக்கு என்ன தலைப்பு வச்சிருக்காருங்கிறத நான் அப்புறம் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைப்புக்கு வந்துருவோம். நம்மளுடைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மாந்தோப்பில் காதல் மணம். இப்ப நமக்கு என்ன தோணும் இந்த வரியை சொன்னோடனே, காதல் எப்பவுமே மாந்தோப்புல மட்டும்தான் வருமா? ஏன் குளக்கரையில வராதா? பொது இடம் வேற எங்க சந்திக்கிறோமோ எல்லா இடத்துலயும் காதல் வரும் இல்லையா? குளக்கரை, நீர்வீழ்ச்சி, நதிகள், எங்க வேணாலும் காதல் வரும். ஆனால் அந்த கவிஞர் ஏன் அந்த தலைப்பை வைத்தார் அப்படின்னா, காதல் என்பது எந்த இடத்துல தோன்றுதோ அது சிறப்பு தான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, அவங்களுக்கு மேல காதல் வருது, அது சிறப்பு தான். ஆனா ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு காதலை எங்க அதை புண்ணியமாக்குகிறார்கள். இப்ப காதல் வந்து ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாதான் புண்ணியமாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத காதல் காதலே அல்ல. அதைத்தான் அந்த கவிஞர் எழுதுகிறார், மாந்தோப்பில் மணம் என்று எழுதுகிறார். இந்த கவிஞர் வந்து அந்த க கவிதைக்கு தலைப்பு வந்து மாந்தோப்பில் மனம்னு தான் எழுதுறாருங்க. இதை நான் வந்து முழுசா படிச்சுட்டேன். அதுல இருந்து கொஞ்சம் இனிமையான செய்திகளை உங்களுக்கு நான் சொல்றேன். அதுல பாருங்க, ஒரு அழகிய ஆண் ஒருவன், அவன் ரொம்ப பாக்குறதுக்கே அழகா இருக்கானுங்க. அந்த அழகிய ஆண் வந்து பாத்தீங்கன்னா அப்படி குளக்கரையோரம் அப்படியே நடந்து போறான். அப்படி நடந்து போது அப்படியே அந்த பூக்களை எல்லாம் அப்படியே ரசிச்சு அந்த பறவைகள் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு அவன் அப்படியே நடந்து போகும் பொழுது ஒரு பக்கம் சத்தம் கேக்குது, சல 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 சலன்னு சத்தம். அவன் அந்த தண்ணிக்குள்ள என்னடா இப்படி ஒரு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி அந்த சத்தம் அந்த திசைக்கு தன்னுடைய பார்வையை திருப்புறான். அந்த திசைக்கு நோக்கி பார்வையை திருப்புறான். அந்த இடத்துல பாருங்க, அவன் கண்ட காட்சியை அந்த கவிஞர் சொல்றாரு பாருங்க, ஒரு கவிதையில சொல்றாரு. அந்த கவிதை உங்களுக்காக. அந்த கவிதை வந்து அந்த கவிஞர் யாரு, அந்த உலக புகழ் பெற்ற அந்த கவிஞர் நான் கடைசியா சொல்றேன். அந்த கவிஞர் சொல்றாரு பாருங்க, தாமரை பூத்த குளத்தினில், தாமரை பூத்த குளத்தினிலே முகம் தாமரை தோன்ற முகில் முழுகிடுவாள். அதாவது முகம் தாமரை தோன்ற முழுகிடுவாள் அந்த கோமளவல்லி, அந்த கோமளவல்லி கண்டு விட்டான் குப்பன். இந்த கவிஞர் எழுதக்கூடிய கவிதைகள்ல இது ஒரு மூணு வரி தான் நான் சொல்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன் பாருங்க.
தாமரை பூத்த குளத்தினிலே முகம் தாமரை தோன்ற முழுகிடுவாள், அந்த கோமளவல்லியை கண்டுவிட்டான் குப்பன். அதாவது தாமரைகள் நிறைஞ்சிருக்கிற அந்த குளத்துல ஒரு மங்கை அப்படி குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது அந்த தாமரைகள்லாம் மூழ்குது, இவளும் மூழ்குவது போல் இவன் சிலையாட்ட நிக்கிறான். அதாவது அந்த மங்கையை பார்த்து இவன் சிலையாக நின்ன தருணம் அது. அந்த கவிஞர் சொல்றார், அந்த பெண் அவ்வளவு அழகா இருக்கலாம். அந்த பெண்ணும் அப்படி அந்த தண்ணிக்குள்ள இருந்து எந்திரிக்கும் போது இவனையே பார்க்கிறான். இதுதான் ஒருவரை ஒருவர் பார்ப்பதுங்கிறது பொருள் போல இருக்குது. அப்படி பார்த்துட்டு அந்த பெண் அப்படியே தன்னுடைய பெண்ணுக்கே உண்டான வெக்கத்தோடையும் நாணத்தோடையும் கரையை நோக்கி அப்படியே நடந்து வரா. நடந்து வரும்போது ஒரு பாதையை போடுறா பாருங்க. அதாவது இவனை உரசன மாதிரியும் போகல, உரசாத மாதிரியும் போகல. இவன் அங்கேயே பய உள்ள விழுந்துட்டான். ஏற்கனவே தண்ணிக்குள்ள பார்த்தப்பவே இவன் விழுந்துட்டான். போதா குறைக்கு இந்த மாதிரி வந்தா இவன் நிலைமை என்ன, பாவம் இல்லை எங்களை மாதிரி ஆண்கள்லாம். அப்படி இவன் அந்த இவனை உரசியும் உரசாம போன இவன் பார்த்துட்டு அப்ப இவனுக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளுடைய காதலை அவ ஏத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி இவளை பின்தொடர்றான். பின்தொடரும் பொழுது அந்த காதலி ஒரு வரி சொல்லுவான். அந்த கவிதை அந்த கவிஞர் அந்த இடத்துல எழுதுறாருங்க அந்த கவிதைய. இன்னைக்கு பூத்த மலர்கள் போல என் உறவினர்கள் தோழிகள் எல்லாருமே இந்த குளக்கரை பக்கம் இப்ப வருவாங்க, நாம இங்கிருந்து பேசுவது சரியில்லை, பக்கத்துல இருக்கிற மாந்தோப்புக்கு போயிடலாம். எப்படி அந்த பெண் சொல்றா பாருங்க, தன்னை பின்தொடர்ந்து ஒரு ஆண்கிட்ட மக்களை எப்படி சொல்றா பாருங்க, இன்னைக்கு பூத்த மலர் போல் அப்படின்னா ஒவ்வொரு மனிதரும் உற்சாகமாக இருப்பதுன்னு பொருள். அவ அப்படி சொல்றா, தன்னுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் பார்த்து அப்படி சொல்றா, எல்லாம் வர நேரம் ஆச்சுப்பா, வா நம்ம அந்த பக்கம் போயிடலாம். அப்படி கண்களாலே பேசிக்கிறாங்க. இதெல்லாம் இது எப்படி பேசுறாங்கன்னு உங்க காதலிட்டு நீங்க கேட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படி பேசிட்டு அந்த கூப்பிட்டு அப்படி அந்த காதலி அந்த பக்கம் அப்படி போன உடனேயே அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மாந்தோப்புக்கு போனோன்னு இவனும் பின்னாடியே போயிடுறான். இந்த இடத்துல ஒரு செகண்ட் அந்த காட்சியை நிறுத்துறாரு அந்த கவிஞன். ஏன்னா நம்ம சிந்தனை என்ன தோணும், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு இடத்துக்கு போனாலே அவர்கள் ஏதோ ஒரு செய்யக்கூடாத செயலை செய்கிறார்களோ என்றுதான் தோணும். ஆனா அப்படி அந்த கவிஞன் அந்த இடத்தை படைக்கவே இல்லை. அந்த காதலன்கிட்ட அவனுடைய கண்ணை பார்த்து இவ பேசுறாங்க. என்ன பேசுறா தெரியுங்களா? இந்த ஊர்லயே நிறைய செல்வங்களை வைத்திருந்த மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, அப்படி ஒருத்தன் எனக்கு வாழ்க்கையினாலே என்னான்னு தெரியாத அந்த வயதில் என்னை மணந்து கொண்டான். வாழ்க்கையினாலே எனக்கு என்னன்னு தெரியாது, நான் ரொம்ப சின்ன வயது, அந்த வயசுல என்ன ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான். அவன் ஊரிலே பெரிய பணக்காரன். என்னை கல்யாணம் பண்ணி அவன் இறந்தும் போயிட்டான். இப்ப என்னுடைய வாழ்க்கை ஒரு தினந்தோறும் எப்படி தெரியுமா போகுது? என் கண் முன்னாடியே வண்ண வண்ண மலர்கள் இருக்கும், குங்குமம் இருக்கும், அதையெல்லாம் அள்ளி சூடிக்கணும்னு என் மனம் துடிக்கும். ஆனா என் பக்கத்துல இருக்கிறவங்க வெள்ளை நீர் எடுத்து அப்படி என் நெத்தியில வச்சுட்டு சொல்லுவாங்க, இதுதான் உன் நிலைமை அப்படின்னு. அதை பார்க்கும் போது என் மனசு வலிக்கிற வலி அவங்களுக்கு தெரியாது. எனக்கும் ஒரு வாழணும்னு ஆசை இருக்கும், ஆனா என்னால என்ன பண்ண முடியல, என் கண்ணெதிரே தான் இருக்குது அந்த குங்குமமும் பூக்களையும் என்னால சூடிக்கொள்ளவே முடியலன்னு அந்த காதலி காதலங்கிட்ட சொல்றா. இப்ப அந்த காதலனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. என்னது? இவள் ஏற்கனவே திருமணமானவள், கணவன் இறந்து விட்டான், ஆனால் இவள் ஒரு அழகிய மங்கை. இப்ப இவனுக்கு புரிஞ்சிருச்சு. இவ அந்த காதலன்ட்டு இந்த செய்தியை சொல்லிட்டு அடுத்த கணம் என்ன பண்றான்னா, இவனை விட்டு பிரிய முடியாம அப்படி திரும்பி இவன் முகம் பார்த்து பேசினவோ அதுக்கப்புறம் முகத்தை கூட பார்க்காம அப்படி திரும்பி அடி மேல அடி வச்சு அப்படியே நகர்ந்து போறான். இத காதலன் பார்த்து இவ அடுத்த அடி வைக்கிறதுக்கு முன்னாடி போய் அந்த காதலை முன்னாடி கீழே படுத்துறானுங்க. இந்த படுக்கிற வரிய கவிஞர் எழுதுறாரு பாருங்க, மாந்தோப்பில் மா இலைகளை படுக்கையாக்கி. மாந்தோப்புன்னு அந்த மா இலைகள் தானே இருக்கும், அந்த மா இலைகளை படுக்கையாக்கி அதுல காதலன் படுத்திருக்கானே, எப்படி படுத்திருக்கானாங்க, ஆனந்தமா கையை இப்படி தலைக்கு கொடுத்து காதலியினுடைய முகத்தை கீழ இருந்து இப்படி அண்ணாந்து பாக்குற மாதிரி, அப்படி அண்ணாந்து பாக்குற மாதிரி காதலியை பார்த்து சொல்றான், உன்னை பார்த்தோன்னையே உன் கூட வாழணும்னு தான் எனக்கு தோணி இருக்குது, உனக்கும் அப்படிதான், என்னை பார்த்தோன்னே என் கூட வாழணும்னு உனக்கு தோணி இருக்குது, நீ உன்னை பத்தி எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்லிட்ட, இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால என்னுடைய உறவுகளை நான் இழப்பேன், இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதால் என்னுடைய உறவுகளை நான் இழப்பேன் இழப்பேன் பரவாயில்ல, என் சாதிக்காரங்க அத்தனை பேரும் என்னை எதிர்ப்பார்கள், என் சமூகத்தை சார்ந்த அந்த பிரிவினர்கள் அத்தனை பேரும் என்னை எதிர்ப்பார்கள், பரவாயில்ல, இதெல்லாம் கூட போட்டோம், எங்க அப்பன் சம்பாரிச்சு வச்ச சொத்தை நான் இழப்பேன். ஒரு காதலன் சொல்றான் பாருங்க, எங்க அப்பன் சம்பாரிச்சு வச்ச சொத்தை நான் இழப்பேன், ஆனால் எதை இழந்த போதும் பெண்ணே உன்னை இழப்பதற்கு நான் தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் அந்த காதலிட்ட சொல்லும் பொழுது அந்த காதலி அப்படியே சொல்றா. அடுத்த வரி அந்த கவிஞன் சொல்றாரு பாருங்க, உன்னுடைய கைய நீட்டு, உன் கைய நீட்டி நான் சத்தியம் பண்றேன், மனம்தான் உன்னதான், வாழ்ந்தா உன்னோடுதான், நீ என்னை நம்பி என் கூட வான்னு அந்த காதலன் சொல்வதாக அந்த காட்சிகள் மிக அழகாக போகும். இதை அந்த கவிஞர் மிக அழகா காட்சிப்படுத்தி எழுதியிருப்பார். அதை நாம் வந்து உள் வாங்கிக்கிறதுலதான் இருக்கு. இங்க நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறேன். இன்னைக்கு யாராவது ஒரு சிலர், அதாவது ஒரு சிலர் மட்டும் காதலுன்னா அது என்னன்னே தெரியாம அந்த காதலை தவறாக பயன்படுத்துகிறார்கள். காதல் என்பது ஒருவரை ஒருவர் அந்த பருவத்தில் அந்த வயதில் புரிந்து கொண்டு அது மலர்ந்தால் அது காதல். அதற்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை நாம் எதிர்க்கலாம். அப்படி நாம் எதிர்க்கும் பொழுது நமக்கு துணையாக இயற்கையும் இருக்கும், இறைவனும் இருப்பார், நாம் நேசிக்கும் காதலும் நம்மிடம் இருக்கும். நல்லா பாருங்க, நாம் நேசிக்கும் காதல் நம்முடன் தான் இருக்கும். ஏன்னா நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டது பொழுது அது ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, ஒருவர் என்றுதான் பொருள். அதுதான் புண்ணியமாவது. இதுக்கு வந்து தமிழ்ல வெவ்வேறு பேர் இருக்கலாம், ஆங்கிலத்தை என்ன மொழியில என்ன பேர் வேணாலும் இருக்கட்டுங்க. ஆனால் காதல் புனிதமாக வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், சரியான பருவத்தில் காதலிக்க வேண்டும். அதைத்தான் இந்த கவிஞரும் சொல்கிறார். அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய வாழ்வை கொடுத்திருக்கிறான் இந்த இளைஞன். நாமும் காதலை போற்றுவோம், என்றென்றும் காதல் மலரட்டும், நாம் அதை ரசிக்கும்படி இருந்து கொள்வோம். இந்த கவிதை எழுதியது உலக புகழ் பெற்ற திரு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தான் இந்த கவிதை எழுதியிருக்கிறார். நீங்கள் அந்த கவிதையில நான் சொன்ன சின்ன சின்ன செய்திகளை தான் சுருக்கி சொல்லியிருக்கிறேன். அந்த செய்திகளை நீங்கள் மேற்கொண்டு அந்த நூல்ல படிச்சு பாருங்க. அந்த காதல்னா என்னன்னு அவ்வளவு அழகாக அவர் சொல்லியிருக்கிறார். நாமும் காதலில் சிறந்து விளங்குவோம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.